நம்ம ஜாதகத்தில் நமக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகம் எதுவோ அந்த கிரகத்தை தான் நம்ம தூண்டி விடணும். அதே போல் நமக்கு நல்ல பணவரவை கொடுக்கக்கூடிய கிரகத்தை நம்ம தூண்டி விடணும். நமக்கு வந்து பண வரவை சரியாக கொடுக்காத கிரகத்தை நம்ம தூண்டி விட்டோம் அப்படின்னா, அதாவது வெளியே இருக்கிற யாருக்குமே உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரியவே தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, வெளியே இருக்கவங்களுக்கும் தெரியாது. இப்போது பொத்தம் பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, அவங்க வந்து முருகரோட டிவோட்டியாக இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, முருகரை கும்பிடுங்க உங்களுக்கு நல்லது செய்வார், முருகரை கும்பிடுங்க உங்களுக்கு நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கரெக்டு தான், முருகரை கும்பிட்டா நல்லது தான். ஆனால் முருகரை நீங்கள் ரொம்ப விழுந்து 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 கும்பிடுறப்போ செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் தூண்டப்படும். புரியுதுங்களா? முருகருடைய செவ்வாயுடைய அதிதேவதை யாரு? முருகர். நீங்கள் முருகரை கும்பிட கும்பிட உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தான் பூஸ்ட் ஆகிட்டே போகும். செவ்வாய் பூஸ்ட் ஆனால் தப்பில்லை. ஆனால் செவ்வாய் சிறப்பாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு செவ்வாய் பூஸ்ட் ஆனால் சூப்பராக இருக்கும்.